என்ன நடக்குமோ. இப்போ கூகுள் மேப்லாம் பார்க்குறீங்களா, அதெல்லாம் அட்வான்ஸ் கிடையாது. இப்போ இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து வைக்கக்கூடிய அந்த சிசிடிவி கேமரா ரொம்ப அட்வான்ஸ்டு டெக்னாலஜி. பூமியில் அங்குலம் அங்குலமாக அதை அலசி ஆராயும். அந்த சேட்டலைட் போச்சுன்னா இங்கே என்ன பேசுகிறோன்னு கே கேட்கும், இங்கே எத்தனை பேர் நிற்கிறாங்க, இங்கேருந்து அட்டண்டன்ஸ் எடுத்துரும். அந்த மாதிரி இது எதுக்காக அப்படின்னா, அண்டார்டிகா கண்டத்திலிருந்து ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்க வரைக்கும் தட்ப வெப்பநிலை மாறுபாடுகள், சின்ன ஈரப்பதம் இந்த இந்த இலை தலையிலிருந்து வெளியிடுது பாருங்கன்னா வெப்பநிலை மாற்றம், அது கூட அதை சென்ஸ் பண்ணும். அதை சென்ஸ் பண்ணி இயற்கை பேரிடர்களுக்காக இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து பண்ணுற ஒரு திட்டம். இதில் நீ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சீண்டிய அமெரிக்கா சிந்தித்த இந்தியான்னு சொன்னீங்களே சார், இதுல என்ன சார் சீண்டுனாங்க அப்படின்னா, இந்தியாவோட மொத்தம் சேட்டலைட் ஆரியப்பட்டா, அதை இந்தியா லான்ச் பண்ணும்போது அதை வந்து மாட்டு வண்டியில் அந்த சேட்டலைட் எடுத்துகிட்டு போனாங்க. அதெல்லாம் என்ன இணையதளத்தில் அந்த ஃபோட்டோலாம் இருக்குது. அந்த ராக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராக்கெட்டை வந்து சைக்கிளில், டூ வீலர் டூ வீலர் கூட கிடையாது, சைக்கிளில் வச்சு தள்ளி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. பிஎஸ்எல்வியில் தான் நம்ம ராக்கெட் முன்னாடி வந்து ஏவிட்டு இருந்தோம் சேட்டலைட்டை. இப்போ ஜிஎஸ்எல்வி இந்த நிசார் அப்படின்ற அந்த ரேடாரை தூக்கி செயற்கைக்கோளை தூக்கி போகிற லான்ச் வீக்கிள் எதுனா, அதை செயற்கைக்கோள் மேலே கொண்டு போய் வைக்கணும்ல, அதுக்கு ஒரு வீக்கிள் வேணும்ல, அதை தூக்கிட்டு போகிற வீக்கிளுக்கு பேர் ஜிஎஸ்எல்வி சிக்ஸ்டீன். கேள்வி வரும், இதுக்கு முன்னாடி பிஎஸ்எல்வி.